வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். ப்ளவ்ஸ் கட்டிங்னு நேற்று பா தையல் பாடத்தில் நம்ம பார்த்தோம். இன்றைக்கி வந்து ப்ளவ்ஸ் கட்டிங் பா பண்ணும் பொழுது நம்ம எந்த விஷயங்களை எல்லாம் நம்ம கவனிக்கணும் கண்டிப்பான்றதை தான் இன்றைய பதிவில் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். முதல்ல எடுத்தோடனே நம்ம வந்து பேக் ஸ்டிச் பண்ணுறதுக்கு பேக் கட்டிங் தானே நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம். கட்டிங்கில் வந்து மெயினானது என்னென்னு சொல்லிடுறேன். இந்த மாதிரி ப்ளவுஸை நல்லா விரித்து நல்லா ஆமுல் காமுல் வச்சு நம்ம இந்த மாதிரி எடுத்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஹைட் வைக்கும்போது ஹைட்லேருந்து டூ இன்ச்சஸ் கண்டிப்பாக நீங்கள் வந்து இறக்க வைங்க. அப்படி இல்லைன்னா ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் ஆகுது வைங்க பிகினர்ஸு. அடுத்து வந்து ஹைட் வந்து நம்ம இப்படி கை வச்சு இப்படி ஸ்ட்ரெயிட்டாக எடுத்து வைக்க வச்சிடணும். வச்சுட்டு இந்த கை வளைவுக்கு ஒரு சென்டிமீட்டர் தள்ளியும் நெக்கு வளைவுக்கு ஒரு சென்டிமீட்டர் தள்ளியும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இதை உள்ளே தள்ளிட்டு நம்ம இங்கே எடுக்கிறோம் இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு சென்டிமீட்டர் மேலே வைக்கணும். ஏன் மேலே வைக்கிறோம், ஒரு சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ரா நெக்கை சுற்றி நம்ம வைக்கிறோம் அப்படின்னா நெக்கில் வந்து கிராஸ் பீஸ் நம்ம கொடுத்து ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி கிராஸ் பீஸ் கொடுத்து ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்காக தான் ஒரு சென்டிமீட்டர் வைக்கிறோம். கை ஜாயிண்ட் பாடியோட ஜாயின் பண்ணுறதுக்கு ஆப் இந்த நெக்குக்கு ஆப்போசிட் சைடு ஒரு சென்டிமீட்டர் வைக்கிறோம். அப்புறம் வந்து கையோட இறக்கம் பார்க்குறது, இங்கேருந்து இப்படி வச்சு நம்ம இப்படி பார்க்குறோம் இல்லைங்களா, இங்கே கை வச்சு இப்படி நல்லா கொஞ்சம் டைட்டாக வச்சுட்டு நீங்கள் இங்கே மார்க் பண்ணி அதுலேருந்து நம்ம டூ இன்ச்சஸ் வைக்கிறோம். அதில் வந்து என்னன்னா முக்கால்வாசி வந்து ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கட்டிங் போடும்போது டூ இன்ச்சஸ் பிகினர்ஸ் வந்து வச்சிங்கன்னா நீங்கள் தப்பாக தைச்சா கூட அதை அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கிறதுக்கு நமக்கு துணி இருக்கும். அதனால தான் நான் டூ இன்ச்சஸ் வைக்க சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் நல்லா ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ்ஸே நீங்கள் வச்சுக்கலாம். மெயின் வந்து இதோட அகலம் செஸ்ட் ரவுண்டு இங்கே வருது, கையோட இறக்கம் இங்கே வருது. இதை நீங்கள் கம்மி பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு வகையில் நமக்கு முதல் வந்து நம்ம ப்ளவுஸ் போட்டால் பத்தாது. இதை கம்மி பண்ணி வச்சிட்டோம்னா துணி வந்து சுருங்குற டைப்பாக இருந்ததுன்னா கண்டிப்பாக டூ இன்ச்சஸ் வைங்க, கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அலசி அயன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கட்டிங் பண்ணுங்கள். ஹாமுல் வந்து கரெக்டாக இறக்கம் நீங்கள் வைக்கலைன்னா என் இப்படி இருக்கு இல்லைங்களா, இப்படி எடுத்து வச்சுட்டு இப்படி வச்சு இப்படி வைக்கிறோம், அதுல இருந்து டூ இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா வைக்கிறோம். இதை வந்து நீங்கள் சரியாக வைக்காம ஏற்றி வச்சிட்டிங்கன்னா இந்த இறக்கம் இங்கே வருது, இங்கே கொஞ்சம் மேலே ஏற்றிட்டிங்கன்னா என்ன ப்ராப்ளம் தரும்னா கை வந்து மேலே ஏறாது. நிறைய பேர் வந்து ஸ்டூடெண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, கை மேலே ஏறலை, நான் நல்லா தான் தைச்சேன், எனக்கு கை ஏறலைன்னா இதுதான் காரணம். இங்கே வர இறக்கத்தை கொஞ்சம் மேலே உயரமாக வச்சிங்கன்னா கை ஏறாது, கை கடிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து இதோட ஹைட்டு ஹைட்லேருந்து எப்போவுமே நான் சொன்னேன் one and half inches two inches வச்சுக்கோங்கன்ட்டு. முக்கியமாக வந்து நம்ம பார்க்க போகிறது டாட்டு. டாட்டுக்கு நான் சொன்ன ஈஸி மெத்தடு உங்களுக்கு ஃபுல்லாக இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒரே டைம் நம்ம கட் பண்ணோம் நைட்டு. அதுலேருந்து ஃப்ரண்ட்டு நான் ட்ரா பண்ணேன். இப்போது பட்டன் பட்டி இருக்கு இல்லைங்களா, இந்த பட்டன் பட்டி ஜாயின் கொடுத்துருக்கேங்க. பட்டியிலிருந்து ஒரு சென்டிமீட்டர் பட்டன் பட்டி ஜாயிண்ட்டுக்கு நீங்கள் விட்டுருங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து த்ரீ இன்ச்சஸ் வைங்க. த்ரீ இன்ச்சஸ் ஃபோர் ஃபைவ் வச்சிருங்க. அப்போது ஹைட்டு வந்து த்ரீ இன்ச்சஸ் சொன்னோம். ஏன்னா நார்மல் பாடி இருக்கிறவங்களுக்கு த்ரீ ஃபோர் ஃபைவ் வச்சுட்டு அந்த நடுவில் வந்து த்ரீ இன்ச்சஸ்க்கு இந்த ஒரு டாட் இப்படி பிடிக்கணும். ஹைட்டு வந்து த்ரீ இன்ச்சஸ் வச்சிங்கன்னா டூ அண்ட் ஹாஃப் தான் உங்களுக்கு மேலே நிற்கும். இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி இது ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சஸ் போயிடும். அதனால தான் இங்கே த்ரீ இன்ச்சஸ் வைங்க. ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து த்ரீ அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் நீங்கள் வைக்கலாம். அடுத்து வந்து இங்கே வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக வந்து மேலே ஒன் இன்ச்சஸ் வச்சு சைடில் ஒன் இன்ச்சஸ் வச்சு இங்கே டாட் இப்படி ஸ்கேல் வச்சு நீங்கள் கொடுக்கலாம். டூ இன்ச்சஸ் ஸ்டிச்சஸ்க்கு இந்த டாட்டுக்கு பக்கத்தில் டூ இன்ச்சஸ் கழித்து தான் இந்த டாட் வரும். ஃபஸ்ட்டு ஸ்டிச்சஸ்க்கு வந்து டூ இன்ச்சஸ் தள்ளிட்டு அதுக்கப்புறம் டூ இன்ச்சஸ், அதுக்கப்புறம் இந்த டாட். அதுக்கு தான் இப்படி பண்ணிடலாம். நீங்கள் சென்டர் டாட் எடுத்து மேலே ஹைட் ஒன் இன்ச்சஸ், சைடில் ஒன் இன்ச்சஸ் வச்சு இந்த டாட் அப்படியே ஒரு லைன் போட்டு ஒரு சென்டிமீட்டர் கேப்பில் இன்னொரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ இது இந்த சைடு வந்து அதே மாதிரி தான். இங்கேருந்து வச்சுட்டு நீங்கள் ஒன் இன்ச்சஸ் இது கொஞ்சம் பிரிஞ்சு எடுத்து இங்கேருந்து ஒன் இன்ச்சஸ் வச்சு இங்கே ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு ஒரு சென்டிமீட்டர் அளவில் இன்னொரு லைன் போடுங்க, இன்னொரு டாட். அப்போ த்ரீ டாட் ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த பட்டன் பட்டி நம்ம மெஷர் பண்ணும்போது நான் சொல்லியிருக்கேன், இதை வந்து கரெக்டாக இந்த ஹைட்டு சென்டர்லேருந்து சென்டர் டாட்டை மையமாக வச்சு இதோ இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி நம்ம ஹைட் எடுக்கும்போது இது சரியான அளவு வைக்கலைன்னா ப்ளவுஸ் வந்து தூக்கிக்கிறோம். எல்லாரும் சொல்லுவாங்க உட்காரலை, கரெக்டாக பட்டி வந்து இடுப்பில் உட்காரலைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இதுதான். இதை இது இந்த கர்வ் பண்ணுறது வந்து மேலே ஏற்றி பண்ணிங்கன்னா நம்ம பெல்ட்டில் உட்காராது, மேலே தூக்கிக்கிறோம். ப்ளவுஸ் போட்டிங்கன்னா கை கை தூக்காமே மேலே தூக்கிடும். அதுக்கு வந்து இந்த இறக்கம் வந்து கரெக்டாக வைக்கணும். இந்த சென்டரில் இப்படி வைக்கிறோம் இல்லைங்களா, இந்த இறக்கம் கரெக்டாக இருக்கணும். முக்கால்வாசி இந்த பெல்ட்டோட இறக்கம் வந்து thirteen and half fourteen fourteen and half ஃபுல்லாக தான் வரும். ரொம்ப ஃபேட் அண்ட் ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் அந்த மாதிரி வரும். முக்கால்வாசி பதிமூன்றரை பதினாலு பதினாலரைக்குள்ளே தான் வரும். முக்கால்வாசி நார்மல் மாடல் நார்மலாக இருக்கிறவங்களுக்கு பதினாலு இன்ச்சஸ், ரொம்ப லீனாக ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கு பதிமூன்றரை இன்ச்சஸ். அந்த மாதிரி நீங்கள் வந்து கணக்கு பண்ணி இங்கே வைங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி ஷோல்டரை சென்டர் பண்ணி இந்த டாட்டை சென்டர் பண்ணி இன்ச் டேப் வச்சு மெஷர் பண்ணி அந்த அளவுலேருந்து நீங்கள் ஒரு ஒரு சென்டிமீட்டர் அளவு எக்ஸ்ட்ரா நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா மடிப்புக்காக ஒரு சென்டிமீட்டர் இல்லை ஆஃப் இன்ச்சஸ் கூட நீங்கள் ப்ளஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அதுக்கு அடுத்து வந்து பெல்ட்டு வந்து ரொம்ப ஷார்ப்பாக நான் நேற்று வந்து சொல்லி கொடுத்தேன். ரொம்ப ஷார்ப்பாக இருந்தால் உங்களுக்கு அது நல்லா இருக்காது. ஏன்னா ஷார்ப்பாக இருக்கும்போது இந்த இடம் போயிடும், இங்கே தான் வருது, மேலே ஏறிடும். அந்த டாட்டு கிட்ட போகும்போது ஷேப் சரியாக வராது. அதனால தான் நம்ம ட்ரா பண்ணிவிட்டு அந்த ஷார்ட்டை வந்து ஒன் இன்ச்சுக்கு அளவுக்கு வழுக்கி கட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஸ்லீவில் ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது எப்போவுமே ஒரு சென்டிமீட்டர் தான் நம்ம ஸ்டிச்சஸ்க்கு எடுத்துக்கணும். பாடியில் ஒரு சென்டிமீட்டர், ஸ்லீவில் ஒரு சென்டிமீட்டர். நீங்கள் தேவைக்கு புதுசாக தைக்க வரவங்க வந்து கொஞ்சம் தள்ளியே தைச்சிடுவாங்க. அதனால் என்ன ப்ராப்ளம் வரும்னா கையோட அளவு லென்த்து வந்து குறைஞ்சிடும். கையோட சுற்றி சுற்றி தைக்கிறோம் இல்லைங்களா, அதோட ஷேப் வந்து நீட்டாக வராது. ரவுண்டாக இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு வராது உங்களுக்கு. இது பாருங்கள், நல்லா ரெகுலராக ரவுண்டாக வருதுங்க. இந்த மாதிரி வராது, இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வரும். அது பார்க்கவே நல்லா இருக்காது. அதனால ஸ்டிச்சிங்க்கு வந்து நெக்கு ஸ்லீவுக்கெல்லாம் ஒன் சென்டிமீட்டர் தையலுக்கு விடுங்க. சைடில் வந்து டூ இன்ச்சஸ் இல்லை ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் விடுங்க. கீழே வந்து அதே two inches one and half inches விடுங்க. அவ்வளோதான். லைனிங் துணி தைக்கிறதா இருந்தால் லைனிங் துணி நல்ல துணியாக வாங்குங்க. காஸ்ட்லியாக வாங்கி அதை அலசிட்டு அயன் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுங்க. அதே மாதிரி அளவு துணியும் அயன் பண்ணிவிட்டு மெஷர் பண்ணால் யூஸ் பண்ணுங்கள். இந்த டவுட்டெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கட்டிங் தான் மெயினுங்க. ஸ்டிச் பண்ணுறது நிறைய பேருக்கு தெரியும். இந்த சைடு வருது இல்லைங்களா, இந்த சைடில் பட்டன் பட்டியோடு சேர்த்து எயிட் இன்ச்சஸ் வர மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போது வந்து இதை குறைச்சா கூட நம்ம ப்ளவுஸ் தூக்கிக்கிறோம். டூ இன்ச்சஸ் ஃபோல்டிங்க்கு போயிடும். ஒரு மடிப்பு முதல்ல ஆஃப் இன்ச்சஸ்க்கு மடிச்சுட்டு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வந்து ஃபுல்லாக ஃபோல்டு பண்ணி மடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பேக் ஃபோல்டிங் பண்ணுறாங்க இல்லையா, இந்த பாருங்கள், இந்த இடத்துல ஃபோல்டு பண்ணியிருக்கு. இது லைனிங்கிறதுனால இப்படி இருக்குது. இந்த அளவுக்கு ஃபோல்டு பண்ணணும். சின்ன மடிப்பு ஒன்று, பெரிய மடிப்பு ஒன்றுன்ட்டு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.